Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆகி தேட்டர்ஸில் ஓடிட்டு இருக்க தமிழ் படம். படத்தோட நேம் கிஸ். இது ஒரு fantasy romantic comedy drama movie. இந்த படத்தில் Kavin ஹீரோவா பண்ணியிருக்காரு. இந்த படத்தை டான்ஸ் மாஸ்டரான சதீஷ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படம் அவரோட டைரக்ஷன்ல ரிலீஸ் ஆயிருக்க ஃபர்ஸ்ட் படம். இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, படத்தோட ஸ்டார்டிங்லேயே ராஜா காலத்து ஸ்டோரி ஒன்று காட்டுறாங்க. அப்படியே கட் பண்ணி ப்ரெசன்ட்ல ஹீரோவான கவினோட இன்ட்ரோ வருது. அவரு மியூசிக் டைரக்டர் ஆகணும் எய்ம்ல இருக்கிறவரு. அவரோட அம்மா தேவயானி, அப்பா ராவ் ரமேஷ். இவருக்கு ஒரு தம்பியும் இருக்கான். இவங்களுக்கு சொந்தமா ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்கு. அதை Kavin பார்த்துட்டு இருக்காரு. ஒரு கட்டத்துல ஹீரோயின் மூலம் கவினுக்கு ஒரு பழங்காலத்து புக்கு ஒன்று கிடைக்குது. அந்த புக்கு அவர்கிட்ட வந்து சேர்ந்ததுலேருந்து அவரு லவ்வர்ஸ் யாராவது கிஸ் பண்றதை பார்த்தா அவங்களுக்கு ஃபியூச்சர்ல என்ன நடக்கும் அப்படிங்கிறது இவருக்கு விஷனா வருது. இவருக்கு ஒண்ணுமே புரியல. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் என்னென்ன, இந்த சூப்பர் பவர்னால அவரு தெரிஞ்சுக்கிற விஷயங்கள் என்னென்ன, அந்த பழங்காலத்து புக்குக்கும் கவினுக்கும் என்ன சம்பந்தம், படத்தோட ஸ்டார்டிங்ல காட்டின ஸ்டோரிக்கும் கவினுக்கும் என்ன சம்பந்தம், இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு ஆன்சர் சொல்ற படம் தான் கிஸ். இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்பவே ஷார்ட்டா பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பத்தி சொல்லணும்னா, ஹீரோவான Kavin அவரோட நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்திருக்காரு. ஒரு ஒரு படத்துலையும் அவரோட பர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ் ஆயிட்டு இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஹீரோயின் பிரீத்தி அஸ்ரானி அயோத்தி படத்துல நடிச்ச கேரக்டருக்கு அப்படியே டோட்டலா ஆப்போசிட்டான கேரக்டர். ரொம்ப மாடர்னான பொண்ணா நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்லாம படத்துல விடிவி கணேஷ், மிர்ச்சி விஜய், தேவயானி, ராவ் ரமேஷ், கௌசல்யான்னு படத்தில் நடித்த எல்லாரும் அவங்கவுங்களுக்கு கொடுத்த கேரக்டரை நல்லாவே ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா, இந்த படத்தோட ஓவரால் ஸ்க்ரீன் பிளேல எனக்கு மெயினாக ஒர்க் அவுட் ஆனது இந்த படத்தோட காமெடி விஷயங்கள் தான். இந்த படத்துல விடிவி கணேஷும் மிர்ச்சி விஜயும் பண்ற காமெடி எலிமெண்ட்ஸ் எல்லாமே எனக்கு நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. அதுவும் செகண்ட் ஹாஃப்ல ஜிம் பேசிஸ்ல ஒரு காமெடி சீக்வன்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் மேரேஜ் ஹாலில் நடக்கிற மாதிரி ஒரு காமெடி சீக்வன்சஸ் இருக்கும். அந்த ரெண்டு விஷயமும் எனக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. இன்னொரு விஷயம், காமெடிங்கிறது ஒரு ஒருத்தவங்களோட ரசனை பொறுத்து மாறும். இந்த படத்தோட காமெடி எலமெண்ட்ஸ் எனக்கு நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. காமெடிங்கிறத தாண்டி ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே எனக்கு பெருசா போர் அடிக்காம ஓரளவு சுவாரஸ்யமாகவே போச்சு. படத்தோட ஸ்டார்டிங்லேயே பழங்காலத்து ஸ்டோரி, அப்புறம் Kavin intro, heroine intro, hero கிடைக்கிற சூப்பர் பவர், அதை பேஸ் பண்ணி வர சீக்வன்ஸ்னு ஒரு சுவாரஸ்யமாக கொண்டு போய் இன்ட்ரோல் பிஃபோர் ஒரு சீரியஸான கட்டத்தில் முடிச்சிருந்தாங்க. அது நல்லாவே முடிச்சிருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே ஓரளவு சுவாரஸ்யமாக போச்சு. இதில் அங்கங்கே விடிவி கணேஷ், மிர்ச்சி விஜய் பண்ணுற காமெடி எலமெண்ட்ஸும் சப்போர்ட்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே இவங்க சீரியஸாக இன்ட்ரோல் பிஃபோர் முடிச்ச விஷயத்த கன்டினியூ பண்ணுவாங்கன்னு பார்த்தா அப்படியே டோட்டலாக காமெடியில கொண்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, காமெடி எலமெண்ட்ஸ் நல்லா தான் இருந்துச்சு. பட் அதை தாண்டி இவங்க செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளேல வச்ச விஷயங்கள் எல்லாம் எனக்கு அந்தளவு சுவாரஸ்யமா இல்லை, ஓரளவு சுமாராக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. நிறைய விஷயங்கள் நம்ம ப்ரெடிக்ட் பண்ற வேல தான் படம் போயிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. அடுத்தடுத்து இவங்க எமோஷனல் கனெக்டுக்காக வச்ச விஷயங்கள்லாம் எனக்கு பெருசாக ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் செகண்ட் ஹாஃப் போர்ஷன்ல ராவ் ரமேஷ், கௌசல்யா அவங்கள பேஸ் பண்ண சில சீன்ஸ் எல்லாம் வரதெல்லாம் எனக்கு அந்தளவு ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. அதுவும் எமோஷனலாக கனெக்ட் ஆகவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துல அடுத்தடுத்து நிறைய கொஸ்டின்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. என்னன்னா Kavin மியூசிக் டைரக்டர் ஆகணும் அப்படிங்கிற ஆசையில இருக்கிறவன்னு காட்டுறாங்க. பட் ஒரு சீன் கூட அதுக்காக அவரு மியூசிக் ட்ரை பண்ற மாதிரியோ எதுவுமே இல்லவே இல்லை. சும்மா குரூப்பா இருக்க இடங்கள்ல பாட்டு பாடிட்டு இருக்காரு, அது மட்டும் தான் பண்றாரு. அதுக்கடுத்து இவருக்கு அந்த சூப்பர் பவர் கிடைச்சிச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களா, அதை பேஸ் பண்ணி அந்த லவ்வர்ஸோட ஃபியூச்சர் அவர் பாக்குறாரு. பட் அது எந்த லெவல் லிமிட்டு அப்படிங்கிறத கரெக்டா காட்டுற மாதிரியே தெரியல. அது மட்டும் இல்லாம இவரு பாக்குற ஜோடிங்க எல்லாத்தோட ஃபியூச்சரும் நெகட்டிவ்லேயே முடியுது. அது எதுக்குன்னு தெரியல. ஏன் பாசிட்டிவா ஒரு லவ் ஜோடி கூட நடக்காதா அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அது தாண்டி செகண்ட் ஹாஃப்ல இவங்க நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எமோஷனலுக்காக ட்ரை பண்ண எந்த விஷயமும் ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. அப்புறம் கிளைமேக்ஸ் போய் முடிச்ச விதமும் சும்மா ஒரு ஃபார்மாலிட்டி கொண்டு போய் முடிச்சிருந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுவும் அந்த அளவு சுவாரஸ்யமா இல்லை. ஓவராலா சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட first half screen play bore அடிக்காம ஓரளவு சுவாரஸ்யமா போன மாதிரி இருந்துச்சு. செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே எனக்கு பெருசா ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ரெண்டுலையும் இந்த படத்துல வந்த காமெடி சீக்வன்சஸ் எனக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. இந்த படம் மேபி 2K கிட்ஸுக்கு பிடிக்கலாம். அப்புறம் வித்தியாசமான கதைக்களத்தோட ரிலீஸ் ஆகிற ஃபேண்டசி காமெடி லவ் ட்ராமாஸ் விரும்பி பார்க்குற ஆடியன்ஸுக்கு இந்த படம் பிடிக்கலாம். இந்த படம் இப்போ தேட்டர்ஸில் ஓடிட்டு இருக்கு. இந்த படத்துல 2-3 இடங்கள்ல லிப் டு லிப் கிஸ் அடிக்கிற மாதிரி சீன்ஸ் இருக்கு. ஸோ இதை மனசுல வச்சுக்கிட்டு என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்காங்க, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.